السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسوله خاتم النبيين وعلى اله الطيبين واصحابه الطاهرين وعلى جميع المسلمين والمؤمنين كلهم اجمعين اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون أحب إليه من والده حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين சதகல்லாஹுல்லீம் வசத ரசூலுஹோ சல்லாஹு அலைஹி வசல்லம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமிநாயகம் ஒஹமதுர் ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் ரபி அவ்வல் பிறை பன்னெண்டு இன்றைய தினம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைகு வசல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த பூ உலகத்திற்கு அவர்களை பிறக்க வைத்த அவர்கள் பிறந்த அற்புதமான நாள் வழக்கமாகவே சிறப்புகளை கொண்டிருந்தாலும் அவர்கள் பிறந்த ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் என்பது இன்றைய தினத்திற்கான கூடுதல் சிறப்பு எம்பெருமானார் சல்லல்லாஹு அலிகு வசல்லம் வரலாற்றிலே நிறைவான ஒரு மனிதர் உலகத்தில் எல்லா காலத்திலும் எல்லா நாட்டிலும் எல்லா பகுதிகளிலும் தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள் ஆனால் முகம்மது ரசூலுல்லா என்கிற முழு மனிதரைப் போல் உலகத்தில் மனிதர்கள் பிறக்கவும் இல்லை பிறக்க போவதும் இல்லை எந்த துறை எடுத்தாலும் நிறைவாக வழிகாட்டுகிற பரிபூரணமான மனிதர் பைகம்பர் நபி சல்லாஹூ அலிகி வசல்லம் அவர்கள் பல தலைவர்கள் திருமணம் செய்யவில்லை எனவே குடும்ப வாழ்க்கைக்கு வழிகாட்ட முடியவில்லை பல தலைவர்கள் வியாபாரம் செய்யவில்லை எனவே வணிகராய் இருந்து வழிகாட்ட அவர்களுக்கு முடியவில்லை சில தலைவர்கள் அதிகம் ஆன்மீகத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்ததால் அறம் சார்ந்த அரசியல் முன்னெடுப்புகளை எல்லோராலும் செய்ய முடியவில்லை ஆனால் வாழ்க்கையில் வணிகராய் ஆடு மேய்க்கிற இடையராய் குடும்பத் தலைவராய் கணவராய் தந்தையாய் தாத்தாவாய் சமூக தலைவராய் அரசியல் தலைவராய் எல்லா துறைகளிலும் எல்லா கோணங்களிலும் பரிணமித்தவர்கள் பரிணமித்தது மட்டுமல்ல அதிலே பரிபூரணம் கண்டவர்கள் காட்டியவர்கள் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லா சல்லாஹு அலிகி வசல்லம் வரலாறு முழுக்க வெளிச்சமாக இருக்கிறது என்பார்கள் அவர்களுடைய வரலாறுகளை பேசுபவர்கள் பிரபல வரலாற்று ஆசிரியர் ப்ரொஃபசர் ஹிட்டி போன்றவர்கள் எல்லாம் எழுதிய வார்த்தை என்ன தெரியுமா இ வாஸ் பார்ன் இன் த ஃபுல் லைட் ஆஃப் ஹிஸ்டரி வரலாறுடைய முழு வெளிச்சத்திலே பிறந்தவர்கள் பிறப்பதற்கு முன்னால் இருந்த வெளிச்சம் பிறந்ததற்கு பிறகு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக வெளிச்சம் பல பேர் நாற்பது வயதுக்கு மேல் அவர்களின் வரலாறு காண கிடைக்கவில்லை எழுதப்படவில்லை அல்லது அச்சில் ஏற்றுகிற அளவுக்கு அவர்களின் வரலாறு ஒழுக்கமாக இல்லை நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிகி செல்லம் அவர்களுடைய வரலாறு மட்டும்தான் முழுமையான வெளிச்சத்திலேயே பிறந்து வளர்ந்த வரலாறாய் காட்சி தருகிறது எம் பெருமானார் மீது நமக்கான சில கடமைகள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அவர்களை ஈமான் கொள்ள வேண்டும் அவர்களுக்கு கண்ணியம் தர வேண்டும் உத்தரவுகளுக்கு கட்டுப்பட வேண்டும் அவர்களின் சுண்ணாக்களை பின்பற்ற வேண்டும் அவர்களின் மீது உயிரினும் மேலாய் நேசம் வைக்க வேண்டும் அவர்களின் பெயர் கேட்கிற போது செலவாத்து சொல்ல வேண்டும் இந்த ஆறு செய்திகள் முக்கியமானவை அல்லாஹுவின் தூதரின் மீது ஈமான் கொள்ளுவதும் சங்கை செய்வதும் உத்தரவுக்கு கட்டுப்படுவதும் இந்த வரிசையில் நம்முடைய உயிர்களை விட மேலாய் பெருமானார் அவர்களை நேசித்தல் என்பது நபிகளாருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று ஏதோ பிரியம் வைக்க சொல்லுகிறார்கள் என்று லேசாக கடந்து போகக்கூடிய ஒரு செய்தி அல்ல இது ஈமானுக்கான நிபந்தனையாக அல்லாஹு வைக்கிறான் நீ இல்லையா என்றால் நீ நபிகளார் மீது நேசம் கொண்டிருக்கிறாரா இல்லையா என்பதை வைத்து உனது ஈமான் முடிவு செய்யப்படும் நபிகளாரின் வார்த்தைகளில் சொல்லுவதானால் புகாரி ஹதரத் அறிவிக்கிறார்கள் உங்களில் ஒருவர் தன் மனைவி மக்கள் தாய் தந்தை எல்லாரையும் விட என்னை நேசிக்கிற வரைக்கும் நீங்கள் மூமினாக முடியாது அப்படியானால் ஈமானுடைய நிபந்தனைய என்ன தெரியுமா பெருமானால் சல்லாஹூ செல்லும் அவர்களை அவன் நேசித்தாக வேண்டும் அன்பானவர்களே நேசம் யார் மீதாவது பிரியம் கொள்ளுவதோ அல்லது கோபம் கொள்ளுவதோ ஒரு முஸ்லிமுக்கு இது கூட அவனாக முடிவெடுப்பதல்ல மார்க்கம் சொல்லி தருகிறது நீ இவர்களை எல்லாம் நேசிக்கலாம் இவர்களை எல்லாம் கோபிக்கலாம் ஒருவரை நேசிப்பதற்கும் ஒருவரை கோபிப்பதற்கும் இந்த இரண்டுக்குமே மார்க்கத்தில் சரீயத்தில் சில அளவுகோள் உண்டு அல்லாஹுவை நேசிக்கிறோம் அவன் தூதர் சல்லல்லாஹ்ல இவ செல்லமை நேசிக்கிறோம் இறைநேசர்களை நேசிக்கிறோம் புனிதம் வாய் இஸ்லாமிய நினைவு சின்னங்களை நேசிக்கிறோம் சில இடங்களை சில மனிதர்களை சில புராதனங்களை இதையெல்லாம் நேசிக்கிறோமா இல்லையா இந்த நேசத்திற்கும் ஷரீயத்தில் வழிகாட்டல் உண்டு யாரையாவது கோபிக்கிறோம் வெறுக்கிறோம் என்றால் தொடங்கி மார்க்கத்திற்கு மார்கத்திற்கு அல்லாஹ்கு புறம்பானவர்களை எல்லாம் கோபிப்பதற்கும் வெறுப்பதற்கும் கூட இங்கே அளவுகோல் வைத்திருக்கிறது மார்க்கம் நபிகள் நாயகம் அவர்களை அந்த அடிப்படையில் நேசித்தாக வேண்டும் பெருமானாரை நேசிப்பதால் என்ன கிடைக்கும் என்கிற கேள்விக்கான முதல் பதில் அல்லாஹு கிடைப்பான் நபிகளாரை நேசிக்கிற போதுதான் அல்லாவை நேசித்ததாக அர்த்தம் ஒருவர் நான் அல்லாஹுவை மட்டும் நேசிக்கிறேன் நபிகளாரை பிடிக்கவில்லை அவர் மூமின் இல்லை அபு ஜஹல் கூட இந்த கேட்டகரி தான் அவன் அல்லாஹுவை ஏற்றான் அருவிநாயகம் சல்லல்லாக ஏற்கவில்லை நபிகளாரின் பிரியம் அல்லாவின் மீதான பிரியம் ஒரு ஆறு செய்திகள் குரானுக்குள்ள கிடைக்கிறது ஆறும் என்ன சொல்லுகிறது தெரியுமா சேர்த்து சேர்த்து சொல்லுகிறான் அல்லாஹ் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது ரசூலையும் ஈமான் கொள்ளுங்கள் என்கிறது குரான் வழிபடுங்கள் என்று சொல்லுகிற போது ரசூலுக்கும் வழிபடுங்கள் என்கிறது அழைப்பிற்கு பதில் தாருங்கள் என்று சொல்லுகிற போது அல்லாஹுவுக்கும் ரசூலுக்கும் அவர்களின் அழைப்புக்கு பதில் தருங்கள் தாருங்கள் முன்னே செல்லாதீர்கள் என்று பேசுகிற போது லா துகத்தி மும்பையினை எதை ரசூலி அல்லாஹ் ரசூலுக்கும் முன்னாலே செல்லாதீர்கள் நோவினை கொடுக்காதீர்கள் என்று பேசுகிற குர்ஹானின் தலைப்பு லா தௌதுல்லாஹ வரசூலா யோது நல்லாஹவ ரசூலா அல்லாஹவுக்கும் ரசூலுக்கும் நோவினை செய்யாதீர்கள் என்று வருகிறது பாவம் செய்யாதீர் மாறு செய்யாதீர் நன்றி விசுவாசத்திற்கு மாற்றமாக நடக்காதீர் என்று சொல்லுகிற இடத்தில் அல்லாஹுவுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்ய வேண்டாம் முக்கியமான அத்தனை தலைப்பு செய்திகளிலும் அல்லாஹுவோடு இணைந்திருக்கிறார்கள் பெருமானார் சல்லல்லா அலி செல்லம் அப்படியானால் என்ன பொருள் நீங்கள் அல்லாஹுவை நேசியுங்கள் ரசூலை நேசியுங்கள் ரசூலை நேசிக்காமல் அல்லாஹுவின் நேசம் என்பது சாத்தியப்படாது என்பதுதான் இந்த ஆயத்துகளுடைய கருத்து இஸ் சஜீபுல் இல்லாஹி ரசூலி இதா தலாக்கும் அல்லாஹு ரசூல் அழைத்தால் நீங்கள் பதில் தாருங்கள் என்கிற ஆயத்திற்கு தஃசீர்களில் பிரபலமான தப்சீர் அல்ஜாமி அலியா ஹக்காமில குர்ஆன் அல்லாமா குர்துபி ரஹிமகுல்லா அவர்கள் அந்த ஆயத்தின் தஃசீரில் இமாம் ஷாஃபி அமத்துல்லாஹி அலிகியனுடைய ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறார்கள் தக்பீர் கட்டி தொழுகையில் இருக்கிற போது கூட யாரையாவது நாயகம் அழைத்து அவர் அந்த சப்பிலிருந்து வெளியேறி போனாலும் தொழுகை முடியாது என்பார்கள் இமாம் அல்லாஹ்வும் ரசூலும் அழைத்தால் அழைப்பிற்கு பதில் கொடுங்கள் அல்லாஹ் தனது பிரியத்தை ரசூலின் பிரியத்தோடு சேர்த்து வைக்கிறான் இல்லை நிபந்தனையாக வைக்கிறான் நபிகளாரை நேசித்தால் அல்லாஹ் கிடைக்கும் நபிகளாரை நேசிப்பதற்கு இந்த உலகத்திற்கு வழிகாட்டி வாழ்ந்து சென்ற சகாபா பெருமக்கள் ரசூலுல்லாகுவின் பிரியம் வைப்பதனுடைய முன்னோடிகளும் அவர்களே முன்மாதிரிகளும் அவர்களே உங்களுக்கு தெரியும் கிராமவாசி வந்து கேட்பார் கையாமத்திய போது உலகம் அழிவது எப்போது அபிசல்லா அலி செல்லும் பதில் சொல்லும் முன்னால் திரும்ப கேட்பார்கள் ஓமா வர்றது இருக்கட்டும் நீ அதுக்காக என்ன தயாரிச்சு வச்சிருக்கிற என்று கேட்பார்கள் சொல்லுவார் கதீரமின் சலாத்தின் ஓ சியாமின் ஓ சதகத்தின் ஓ நுசுக்கின் கின்னி உலகின் ஒரு சூலா நான் அதிகமா தொழுக நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜு இந்த மாதிரி எதுவுமே அதிகமா நன்மை எல்லாம் வைக்கலை அம்மா என் மனு செலவுல நான் அல்லாவையும் ரசூலையும் நான் ரொம்ப பிரியப்படுறேன் என்று அந்த கிராமவாசி சொன்ன போது அனுசரதி அல்லாஹ் ஒன்று சொல்லுகிறார்கள் நபிசல்லாஹோ அலிகு வசல்லம் சொன்னார்கள் நீ யாரை பிரியப்பட்டாயோ அவர்களோடு நீ இருப்பாய் என்று நபிசல்லாக அலிகு வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாகும் அனசதி அல்லாஹ் உனக்கு சொல்லுகிறார்கள் என் வாழ்வின் மகத்தான மகிழ்ச்சிக்குரிய பொழுதுகள் இரண்டு தான் ஒன்று எம்பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே நுழைந்த நாள் அந்த நாளின் மகிழ்ச்சி போல் எங்கள் யாருக்கும் வேறு பெரிய மகிழ்ச்சி இல்லை இரண்டாவது இந்த ஹதீஸை பெருமானார் சொன்ன நாள் எந்த ஹதீஸை நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோடு அருமையில இருப்பீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் அந்த கிராமவாசிக்கு சொன்ன பதில் எங்களுக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியான தருணம் நேசித்தவர்களோடு அல்லாஹ் வைப்பான் நேசம் என்பது வெறுமனே அவர்கள் சார்ந்தது மட்டுமல்ல அன்பானவர்களை யாராவது ஒருத்தரை பிடிச்சு போயிருச்சுன்னா யாராவது ஒருத்தர் மேல மஹப்பத் ஆயிருச்சுனா பிரியம் ஆயிருச்சுனா அவர் மட்டும் பிடிக்காது அவரோடு தொடர்புடையவர்கள் எல்லாம் பிடித்து போவார்கள் அவர்களோடு நெருங்கி இருக்கிற எல்லாம் பிடித்து போகும் சாதாரணமாக அப்படித்தானே யாராவது ஒருவரை பிரியப்பட்டு விடுகிற போது அவர் அண்ணன் தம்பிகள் அவருடைய குடும்பம் அவருடைய உறவினர்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் தொடர்புடையவர்களின் மீதெல்லாம் பிரியம் வருவது போல் நபிகளாரின் மீதான பிரியம் மதீனத்து மண்ணை நாம் நேசிக்கிறோம் உகது மலையை நேசிக்கிறோம் பதில் மைதானத்தை நேசிக்கிறோம் நபிகள் நாயகம் செல்லோ செல்லம் அமர்ந்த இடம் நடந்த இடம் தொழுத இடம் அழுத இடம் உட்கார்ந்த இடம் பேசிய இடம் நடமாடிய அத்தனையும் பெருமானாரோடு தொடர்புடைய எல்லாம் பிடித்து போய் விடுகிறது உச்சகட்டமாக மதீனத்து மண் கூட ஒரு முஸ்லிமின் காதல் வளையத்திற்குள் வந்து விடுகிறது என்றால் யாரையாவது பிரியம் வைத்தால் அவர்களின் தொடர்புடையவர்கள் எல்லாம் பிரியமாகி விடுவார்கள் சொல்ல போனால் மனித குலமாகிய நாம் வைப்பதை விடவும் கூட ஏனைய உயிரினங்கள் கால்நடைகள் விலங்குகள் எல்லாம் புழுபூச்சி எல்லாம் மரம் மட்டையெல்லாம் அபிகல் நாயகம் சல்லதாக அவர்களை நேசித்த வரலாறுகள் அவர்கள் காதலித்த வியத்தகு நிகழ்வுகள் நிறைய ஹதீஸ் கிதாபுகளில் பதிவாகி இருக்கிறது கேள்விப்பட்டிருப்போம் நீண்ட நாட்களாக ஒரு பழைய மெம்பர் படி கட்டையில இருந்து நாயகம் ஓதிய தருணங்களில் ஒரு புதிய மெம்பர் செய்யப்பட்டு புதிய மெம்பர் படிக்கு நாயகம் மாறுகிற போது இடமாற்றம் கருதி மேலே இருந்த சுவிட்சர்லாந்து செல்லும் இவ்வளவு காலம் குத்துபா கொடுத்த அந்த கட்டையை கீழே இறக்கி முன்சஃபினுடைய வலது பக்க ஓரத்தில் அதை கீழே இறக்கி வைத்தபோது அது விசும்பியது தேம்பியது அழுதது இது ஏதோ ஆன்மீகமாய் கண்ணுக்கு தெரியாத அழுகை என்று நினைக்க வேண்டாம் சுமார் முப்பத்தி ஒரு சகாபிகள் முன்சப்பில இருந்தவர்கள் அழுகை சத்தத்தை கேட்டதை பதிவு செய்கிறார்கள் இது ஏதோ ஒரு இதிகாசத்தின் கதைகளை போல கட்டை அழுததாக சொல்லுகிறார்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம் புகாரி முஸ்லிம் உள்ளிட்ட அதிகாரப்பூர்வமான அத்தனை நூல்களிலும் அந்த இடம் பெறுகிறது அசரத்து என்று சுவனத்தின் செய்தி கூறப்பட்ட அந்த பத்து பேர் அல்லாமல் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட சகாபிகள் அப்போது அந்த கட்டைக்கு பக்கத்தில் இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள் விசும்பி அழுத கட்டையை சமாதானப்படுத்த மெம்பரிலே இருந்து இறங்கி நபிகள் செல்லு அழிக்கு செல்லம் ஒரு குழந்தையின் அழுகையை தேற்றுவது போல கட்டையில பெருமானாரின் காரண்ய நபியின் கரம் பட்டதற்கு பிறகு அது அமைதியானது சுவனத்தில் தன்னோடு இருப்பதை நாயகம் செல்லாது செல்லும் உறுதி செய்ததற்கு பிறகு அந்த அழுகை அமைதியானது என்கிற வரலாற்றை விளக்கத்தோடு பேசுகிற

நாயகத்தை காதலிக்க நீங்கள் எவ்வளவு தகுதி படைத்தவர்கள் என்று மனித குலத்தை பார்த்து மரத்தை பாடமாய் வைத்து பேசுவார்கள் பஸ்ரி அபிப்பட்டம் பெற்ற காலத்தில் மக்காவின் வீதிகளில் சல்லாஹூ அலிகம் நடந்து வருகிற போது சலாம் சொன்ன மரங்களை நாயகம் அடையாளம் காட்டினார்கள் இந்தந்த மரம் எல்லாம் சலாம் சொன்னது சில கற்களை அடையாளம் காட்டி நாயகம் சொன்னார்கள் இந்த கற்கள்ல்லாம் எனக்கு சலாம் சொன்னது நபிகளாரின் அகமியத்தை மகத்துவத்தை அவர்களின் மகோன்னதத்தை விளங்கியது மரமும் மட்டையும் கல்லும் செடியும் கொடியும் மரக்கட்டைகள் அத்தனையும் பெருமானார் மீது கொண்ட காதல் எத்தனை கால்நடைகள் எத்தனை உயிரினங்கள் ஒரு ஒட்டகத்திற்கு பைத்தியம் பிடித்தது இந்த மச பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவோம்ல விலங்குகளுக்கு ஒரு ஒட்டகம் சொன்னபடி கேட்காமல் சண்டித்தனம் செய்கிற பைத்தியம் பிடித்திருக்கக்கூடிய ஒட்டகத்தின் வீட்டிற்கு அழைத்து செல்வார்கள் அவர்களுக்கு போக வேண்டாம் தூர இருந்து பாருங்கள் என்பார்கள் முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது உள்ளே போவார்கள் சல்லல்லாஹூ அலிக வசல்லம் அந்த ஒட்டகத்தின் தொழுவத்திற்கு போவார்கள் பக்கத்திலும் போவார்கள் அருகில் உள்ளோரெல்லாம் கொஞ்சம் பயப்பட்ட போதும் நாயகம் அருகம் வரை செல்வார்கள் அருகில் சென்றதற்கு பிறகு அந்த ஒட்டகம் தானாய் நின்றிருந்த நிலையில் குனிந்த நிலையில் அப்படியே சஜிதாவுக்கு போய் பெருமானார் சல்லல்லா ஒலிக வசல்லமுக்கு சஜிதா செய்த வியப்பு காட்சியை அருகில் இருந்து பார்த்து வியப்பின் விளிம்பு வரை சென்ற அந்த மக்களில் சில பேர் சொன்ன வார்த்தை முஸ்னத் அமதில பதிவாகி இருக்கிறது ஹதிகி நாகத்துன் ல்லா த அகிலு தஸ்ஸுதுல கய்யா ரசூல் அல்லாஹ் தூதரே இது அறிவற்ற ஒட்டகம் என்று நினைத்தோம் ஆனால் உங்களை பார்த்தவுடன் அறிவற்ற ஒட்டகம் கூட சஜிதா செய்கிறது நாங்கள் செய்யக்கூடாதா என்று கேட்டார்கள் நபிசல்ல அல்லாஹு அழிகுவ செல்லம் அவர்களிடம் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அழிகுவ செல்லம் சொன்னார்கள் இல்லை சஜிதாவிற்கு நாயகம் அனுமதிக்கவில்லை அந்த ஒட்டகத்தினுடைய சஜிதாவுக்குள் ஒளிந்திருக்க கூடிய அல்லாஹ் ரசூலின் மீதான மஹபத்தை காதலை உலகத்திற்கு அடையாளப்படுத்தினார்கள் நாயகம் சல்லு அலிக வசல்லம் நீங்களும் நானும் பல முறை ஹஜ் சம்பவத்தை நபிகளார் ஹஜ்ஜு செய்த நிகழ்ச்சிகளை நிறைய பார்த்திருக்கலாம் பிறை பத்து மினாவுக்கு வருகிறார்கள் நபிசல்லாக அலிகவ செல்லும் சைத்தானுக்கு கல்லறியும் வேலை முடிந்து விட்டது குர்பானி கொடுக்க வேண்டும் நபிக்சாஹு அலிகு வசல்லமின் சார்பாக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த ஒட்டகங்கள் ஒட்டகங்களை வைத்து குர்பானி கொடுத்தார்கள் அஹதியா கொடுத்தார்கள் நமக்கெல்லாம் தெரியும் நூறில் அறுபத்தி மூணு ஒட்டகங்களை அவர்களின் ஆயுளை குறிக்கும் வகையில் நாயகம் அறுத்தார்கள் எஞ்சிய மீதி ஒட்டகங்களை அதரத்தை அழிரதி எல்லாத்தால் அன்பு அவர்கள் அறுத்தார்கள் இது நமக்கு வரலாறு தெரியும் அறுக்கிற காட்சியை இருந்து அன்னலாரோடு அச்சு செய்த தோழர்கள் நமக்கு குறிப்புகள் எழுதி தருகிறார்கள் நாங்கள் அறுபத்தி மூணு ஒட்டகங்களை பெருமானார் செல்லம் அறுக்கிற போது நாங்கள் பார்த்தோம் பொதுவாக ஒரு பிராணிக்கு முன்னால் இன்னொரு பிராணியை அறுக்கிற போது விரல்லோடத்தானே செய்யும் பின்வாங்கத்தானே செய்யும் மிரளத்தானே செய்யும் ஆனால் எனது கழுத்து உனது கழுத்து என்று ஆளுக்கு ஆள் போட்டி போட்டு கொண்டு கழுத்துகளை நீட்டினார்கள் நபிகள் செல்லந்தாக வலிக வசல்லத்தினுடைய கத்திக்கு முன்னால் நான் நீ என்று ஒட்டகங்கள் தங்களுடைய கழுத்துகளை நீட்டிக் கொண்டு வந்ததை பதிவு செய்கிறார்கள் சஹாபா பெருமக்கள் அல்லாஹுவின் ரசூலினுடைய கையால் அறுபடுவதை குர்பானியாகுவதை அல்லாஹுவின் தூதரின் கையிலே தனது உயிர் போவதை பாக்கியமாக கருதிய விளக்குகளுக்கு கூட தெரிந்திருக்கிறது நபிகளாரின் நேசம் என்பதும் நேயம் என்பதும் அன்னலாரின் மீதான பிரியம் என்பதும் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பாக்கியங்கள் என்று தெரிகிறது அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பதற்கு தரங்களும் தகுதிகளெல்லாம் தேவையில்லை உலகத்தில் கலிமா சொன்ன அத்தனை முஸ்லிமின் உள்ளத்திலேயும் தானாக வருகிற இல்ல வந்தாக வேண்டியது அல்லாஹ்வின் பிரியமும் ரசூலின் பிரியமும் சஹாபா பெருமக்கள் காலமெல்லாம் கேட்ட வாக்கல் அன்னலாரின் பிரியத்தை இந்த உலகத்தில் நாயகத்தை எப்படி நேசிக்க வேண்டும் மிகச்சிறந்த முன் மாதிரிகள் சஹாபாக்கள் சஹாபாக்களே ஒரு முழஜிசா ஒரு அற்புதம் அல்லமா குர்துபீர் ஹஹிமுகுல்லா தங்கள் தஃசீரில் ஒரு இடத்தில் சஹாபாக்களைப் பற்றி எழுதுவார்கள் ரொம்ப அழகான வார்த்தை லவ்லம் யகுண்டின் நபி இம் சிவ சஹாபதி ல கபத்துஹு சல்லதா லிசல் அன்னலாருக்கு ஆயிரம் ஆயிரம் அதிசயம் உண்டு அற்புதங்கள் உண்டு அவர்களின் விரல் இடுக்கிலே நீர்வழிந்த வரலாறு உண்டு விரல் அசைவில் சந்திரன் பிளந்த வரலாறு உண்டு மேராஜ் என்கிற விண்ணேற்ற பயணம் உண்டு திருக்குர் ஆன் என்கிற அகில உலகத்தின் மிக பெரும் அற்புதம் உண்டு ஒரு அற்புதமே இல்லை என்று வைத்துக் கொள்வோம் சொல்லுகிறார்கள் அண்ணலாருக்கு இந்த உலகத்தில் அற்புதங்களே இல்லை என்று வைத்துக் கொள்வோம் ஒரு பேச்சிற்கு சஹாபா என்கிற ஒரு அற்புதம் போதும் லவ்லம் யகும்லி நபியமோ ஜிஷா சிவ சாபா ல கஃபத்துகு ஒன்றுமே வேண்டாம் சஹாபா என்பது அற்புதம் இந்த உலகத்தில் ஒரு மனிதரை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை அன்னலாரின் ஒரே ஒரு ரோமம் எங்கள் வீட்டிலே இருந்தால் எங்களுக்கு உலகமும் உலகத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் விட எங்களுக்கு அது பாக்கியம் என்று பேசிய சஹாபா பெருமக்கள் தான் அன்னலாரை நாம் எப்படியெல்லாம் நேசிக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரிகள் எந்த பாமரனாக இருக்கலாம் அவன் அதிகம் மணக்கசாலியாக கூட இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அன்னலாரின் மீதான பிரியம் என்பது எல்லா முஸ்லிமுக்கும் இருக்கும் திரும்பத் திரும்ப ஒருவர் மது குடித்தார் அன்னலாரின் காலத்தில் சவுக்கடிக்காக திரும்பத் திரும்ப கூட்டி வந்தார்கள் ஒவ்வொரு முறை குடிக்கிற போதும் சவுக்கடி வாங்கி கொண்டே இருந்தார் நான்கைந்து முறை சவுக்கடித்து ஓய்ந்து போன சில பேர் இருந்த தோழர்கள் இந்த கழுதைக்கு எவ்வளவு அடிச்சாலும் அழிக்கிறது இல்லை திரும்ப திரும்ப குடிச்சிட்டு திரும்ப திரும்ப அடி வாங்குது என்று பேசினார் கழுதை என்றெல்லாம் சொல்லாதீர்கள் அவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமை அவரை திட்ட வேண்டாம் அவர் கல்விலே அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிக்கிறார் நாம் என்ன சொல்லுவோம் அல்லாவை நேசிப்பதாக இருந்தால் அவன் குடித்திருக்க கூடாது என்போம் அவன் தனி மனித வாழ்வில் அவன் குடிப்பதும் அவன் பாவங்கள் செய்வதும் நன்மைகள் செய்வதும் மாறி மாறி நடக்கும் அவன் உள்ளத்திலே அல்லாஹுவின் ரசூலை நேசிப்பது உண்மை அவரை தரம் தாழ்ந்து திட்ட வேண்டாம் என்கிறார்கள் நபிசல்லாஹு அலிகல்ல சுருக்கமாக அன்பானவர்களை இந்த உலகத்தில் நாம் அடைய வேண்டிய இன்னமும் முழுமையாக அடையாத மிகப்பெரிய ஒரு சொத்து ஒரு ஒரு கடமை அன்னலாரின் மீதான பிரியம் வாழும் காலமெல்லாம் ரிசூலுல்லாகுவை நேசிக்க வேண்டும் வார்த்தைகளில் சொல்லி அதை செயல்களிலே கொண்டு வந்து அதை உள்ளத்துக்குள்ளே இருத்தி வைக்க வேண்டும் அல்லாஹின் பிரியம் அந்த பிரியத்தின் வெளிப்பாடுதான் அன்னலாரை பற்றி பேசுவதும் பாடுவதும் இதோ ஜும்மா முடிந்ததற்கு பிறகு பேரணிகளாய் செல்லுவதும் நீங்கள் பேரணியின் போய் அந்த அடிகளை அந்த நகர்வுகளை முடித்து விட்டு திரும்பி வரும் வரை உங்கள் வாயில என்ன நடக்கும் சலவாத்துகள் மட்டும் ஓடும் சல்ல அல்ல முகமது சல்லாஹு அலிகி தானே ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்கிறேன் அல்லாஹும என்று தொடங்குகிற ஆயிரம் ஆயிரம் துமாக்கள் இருக்கலாம் நாம் கேட்கிற எந்த அல்லாஹும்மாவுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கும் அல்லாஹுவிடம் ஒரு அப்ளிகேஷன் இருக்கும் அல்லாஹும் என்ன மன்னிச்சிரு அல்லாஹும் எனக்கு கருவை செய் அல்லாஹும் பரக்கத்து கூடு ஏதாவது இருக்கும் உலகத்திலேயே நமக்கென்று கேட்காத ஒரே ஒரு துவா செலவாத்து மட்டும் தான் அல்லாஹும் கூப்பிட்டுட்டு எனக்கு கேட்கல சல்லி ஆல நாயகத்துக்கு செலவாத்து சொல்லும் அல்லாஹும்மாவுக்கு பின்னால் தனக்கென்று கேட்காமல் நாயகத்திற்கு மட்டும் கேட்கிறானே இவன் அவன் கேட்பதை எல்லாம் அல்ல கேட்காததையும் கொடுப்பான் ரபுல் ஆலமின் சலவாத்தினால் சகலமும் கிடைக்கும் என்பது எந்த தோரணியில் என்றால் நீங்கள் அல்லாஹுக்கு பிறகு உங்கள் சார்ந்து கேட்கவில்லை நபிகள் சார்ந்து கேட்கிறீர்கள் அல்லாஹ் அவர்களினுடைய மூலம் அவர்களை நேசிப்பதன் மூலம் இந்த உலகமும் மறு உலகமும் செடிக்க வாழுகிற மக்களாய் மறுமையில் பெருமானாரோடு வீற்றிருக்கிற நர்பாக்கியத்திற்குரியவர்களாய் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக واخر دعوانا ان الحمد لله رب العالمين